வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் அருகில் உள்ள காப்புக்காடு பகுதியில் கஞ்சா கைமாற்றப்படுவதாக கண்டாச்சிபுரம் காவல் நிலைய ஆய்வாளருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் காப்புக்காடு பகுதியில் சோதனை மேற்கொண்ட காவல்துறையினர் அங்கு இரு இளைஞர்கள் சந்தேகத்திற்குமான முறையில் நடமாடுவதை அறிந்து அவர்களை கண்காணித்தனர். அப்போது அங்கு காரில் வந்த நான்கு இளைஞர்கள் கஞ்சாவை கைமாற்ற முயன்றனர். அப்போது அங்கு மறைந்திருந்த காவலர்கள் ஆறு பேரையும் பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். காவலர்களின் விசாரணையில் செஞ்சி அடுத்த மழவந்தாங்கல் பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் வயது இருபத்தி நான்கு, குமார் வயது நாற்பது, டட்நகர் பகுதியைச் சேர்ந்த வில்லியம் வயது இருபத்தி ஐந்து, ஆயந்தூர் பகுதியைச் சேர்ந்த பிளம்மிங் வயது இருபத்தைந்து, ஆகாஷ் வயது இருபத்தைந்து, மோகன்ராஜ் வயது இருபத்தி நான்கு என்பது தெரியவந்தது. மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட காரை சோதனை செய்ததில் ஒரு கிலோ கஞ்சா மற்றும் எழுபத்தி ஐந்து போதை மாத்திரைகள் இருப்பதை கண்டு அவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் மற்றும் இருசக்கர வாகனம் ஆகியவற்றையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். மேலும் கைது செய்யப்பட்ட ஆறு இளைஞர்களையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.